நம்ம எல்லாரோடையும் வீட்டில் கண்டிப்பாக குழந்தைங்க இருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தைங்களோட மனசை புரிஞ்சு கொள்வது எப்படி? அவங்க மனசில் என்ன நடக்குது? எந்த விஷயங்கள் அவங்களோட மனநிலையையும் எதிர்காலத்தையும் பாதிக்குது? நாம் பெரியவங்களோட மனசு கூட ஈஸியாக புரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் ஒரு குழந்தையோட மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சு கொள்வது ரொம்பவே கஷ்டம். திடீர்னு அழுவாங்க, திடீர்னு சிரிப்பாங்க. அவங்களோட பிஹேவியர்ஸை எங்களால் புரிஞ்சு கொள்ளவே முடியாது. அதெல்லாம் புரிஞ்சு கொள்ளணும்னா பேசிக்லேருந்து அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hey viewers, welcome back to MaazZ Tamil View. குழந்தைங்களோட மனசை புரிஞ்சு கொள்வது ஒரு பெரிய மாயமான விஷயமாய் தான் இருக்கும். ஒரு குழந்தையோட மனதை புரிந்து கொள்வது எப்பயுமே ஈஸியான வேலை இல்லை. ஒரு மனிதனோட எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது அவனோட குழந்தை பருவம் எப்படி இருந்துச்சுன்றதை பொறுத்து தான். ஸோ ஒரு குழந்தையோட முதல் ஐந்து வருடங்கள், பிறந்ததுலேருந்து முதல் ஐந்து வருடங்கள் அவங்களோட வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்களிப்பு செலுத்துது. ஒவ்வொரு குழந்தையுடைய வளர்ச்சியையும் அந்த ஐந்து வருடங்களுக்குள்ளுக்கு நடக்கிற சம்பவங்கள் தான் தீர்மானிக்குது. இந்த பிறந்ததுலேருந்து முதல் ஐந்து வருடங்களுக்குள்ளான காலகட்டத்தில் தான் அவங்களுக்கான பாசம், பாதுகாப்பு, அன்பு இதெல்லாம் ரொம்பவே முக்கியமாக இருக்கும். அதில் ஏதாச்சும் குறை வந்தால் பயம், ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இதெல்லாம் வர தொடங்கும். ஒரு குழந்தையோட மனதை புரிந்து கொள்ள முதல்ல நாங்கள் அவங்க கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க தொடங்கணும். நீ என்ன நினைக்கிற? நீ எதை பார்த்து பயப்படுற? இன்னைக்கு உன்னால என்னெல்லாம் நடந்துச்சு? இப்படியான கேள்விகளை நாம் அந்த குழந்தையிடம் அடிக்கடி கேட்கணும். இப்படியெல்லாம் அவங்களோட நாம் நடக்கிறப்ப அவங்களுக்கு நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதா அவங்க நினைப்பாங்க. நிறைய வீட்டில் நடக்கிற ஒரு சம்பவம் தான் ஒரு குழந்தை செய்யும் தவறுகளுக்கு கடுமையான தண்டனை வழங்குறது, அவங்களுக்கு ஏசுறது, அவங்களுக்கு கத்துறது, இதெல்லாம் ரொம்பவே பிழையான விஷயம். இது ஒரு குழந்தையோட மனதில் நான் தவறானவனோ நான் தவறானவளோன்ற சந்தேகத்தை கொண்டு வருது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாலு வயது பையன் வாலில் வரைய தொடங்குறான். அதை பார்த்து அவனோட பேரண்ட்ஸோ இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்களோ அவனை பார்த்து கடுமையாக திட்டி தண்டிச்சாங்கன்னா அவன் அவனோட எதிர்காலத்தில் சுய விமர்சனம் அதிகமாக செய்ய ஆரம்பிக்கிறான். அதாவது ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம் உருவாகுது அந்த குழந்தையோட மனதுக்குள்ள. குழந்தைங்களோட உணர்வுகளை புரிஞ்சு கொள்வது, அவங்களோட உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நீ கோவமா இருக்கியா? உனக்கு இந்த விஷயத்தால கவலையா இருக்கா? உனக்கு எதை பார்த்தா பயம்? ஏன் நீ இப்படி நடந்து கொள்றன்ற இப்படிப்பட்ட கேள்விகளை நாம கேட்கறதால அவங்களோட உணர்வுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கறதா அவங்க நினைச்சு கொள்வாங்க. அவங்களோட மனநிலையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் வருதுன்னு கூட நம்மளுக்கு இது மூலம் தெரிஞ்சுக்கொள்ள முடியுமா இருக்கும். உங்களோட குழந்தை தவறு செஞ்சா நீ தவறா இருக்கேன்னு சொல்லாதீங்க, இந்த செயல் தவறுன்னு சொல்லுங்க. அது அவங்களோட தன்மையை பாதிக்காம இருக்க உதவும். இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு பெற்றோர் தான் ஒரு குழந்தையிட மறைமுக கண்ணாடியா இருக்காங்க. நீங்க எப்படி நடந்து கொள்றீங்களோ அதைத்தான் அவங்க உள்வாங்குவாங்க.
நீங்கள் அவங்களோட அன்பாக நடந்து கொண்டா அதை அவங்க புரிஞ்சு கொள்வாங்க, அதை அவங்க தெரிஞ்சு கொள்வாங்க. அதைத்தான் அவங்களோட லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் அவங்க கொண்டு போவாங்க. இதே நீங்கள் அவங்களோட கோபமாவோ குழப்பத்தோடையோ நடந்து கொண்டீங்கன்னா அதையும் அவங்க கவனித்து அதையும் அவங்களோட ஃப்யூச்சருக்கு கொண்டு போகிற சான்சஸும் இருக்குது. அதனால தான் குழந்தைங்களோட நிறைய நேரத்தை செலவிட வேண்டியதாக இருக்குது. அவங்களோட அடிக்கடி கேள்வி கேட்டு அவங்கள புரிஞ்சு கொள்றதும் ரொம்ப முக்கியம். அவங்களோட சின்ன சின்ன விஷயங்களை நாம் தினமும் கவனித்து வரணும். குழந்தைகளோட மனசை புரிஞ்சுக்கொள்ள பெரிய வித்தையெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ள தேவையில்லை. அவர்களோட அன்பா பொறுமையாக நடந்துக்கிட்டாலே அதுவே அவங்களோட மன வளர்ச்சிக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு குழந்தையோட மனசை புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அவங்களோட உலகத்தை அவங்களுடைய பார்வையில் பார்க்க முயற்சி செய்ய வேண்டும். இந்த வீடியோவில் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ எல்லாம் உடனடியாக உங்களை வந்து சேரும். இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் போய் பாருங்கள்.